வணக்கம். தோசை முதல் பருப்பு சாதம் வரை அனைத்திலும் நாம் நெய் ஊற்றி சாப்பிடுவதே அலாதி பிரியம். இனிப்புகளில் சேர்க்கப்படும் சுத்தமான பசு நெய் அதற்கு சுவையினை மனத்தையும் தருகிறது. நெய் ஊற்றி சாப்பிட்டால் உடலில் கொழுப்பு சேரும் என சிலர் கூறுவர். ஆனால் அது முற்றிலும் தவறான கருத்து. சுத்தமான பசு நெய் உடலுக்கு நன்மையே தரும். நெய்யுடன் கலக்கப்படும் எருமை நெய்யானது உடலில் கொழுப்பினை அதிகரித்துவிடும். சுத்தமான பசு நெய் மணல் மணலாக அல்ல, நல்ல மணத்துடன் இருக்கும். நெய்யுடன் தாவர எண்ணெய், வனஸ்பதி போன்ற கலப்படங்கள் சேர்க்கப்படுகிறது. எனவே சுத்தமான நெய்யினை உபயோகிக்க வேண்டும். ஒரு வயது குழந்தை முதல் 50 வயது பெரியோர் வரை அனைவரும் நெய்யை சேர்த்து கொள்ளலாம். இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். சாப்பாட்டின் முதல் கவலத்திலே பிசைந்து சாப்பிட வேண்டும். நெய்யில் கட்டாயம் உப்பு சேர்க்காமல் சாப்பிடவே கூடாது. எண்ணெய்க்கு பதில் நெய் உபயோகித்து தோசை வளர்த்தால் அதில் சிறிது மட்டுமே உபயோகிக்க வேண்டும். மதிய உணவில் மட்டுமே சிறிது நெய்யினை சேர்த்து கொள்ள வேண்டும். இரவில் நெய் சேர்த்து சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். சூடான சமைத்த உணவில் மட்டும் நெய்யினை சேர்த்து சாப்பிட வேண்டும். ஃப்ரிட்ஜில் வைத்த உணவுகளில் நெய் சேர்த்து சாப்பிடக்கூடாது. பிரியாணி, சிக்கன், மட்டன், முட்டை மற்றும் மீன் போன்ற அசைவ உணவுகளில் கட்டாயம் நெய் சேர்க்கக்கூடாது. சேர்த்தால் செரிமான பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். செரிமான பிரச்சனை, வாயு கோளாறு, வாந்தி வரும் உணர்வு இருப்பவர்கள் நெய் ஊற்றி சாப்பிடுவதனை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். நெய்யை சேர்த்து சாப்பிட வேண்டிய உணவுகள் இப்போது பார்ப்போம். பாசிப்பருப்பு, துவரம் பருப்புடன் நெய் சேர்த்து பயன்படுத்தலாம். பருப்பில் உள்ள புரதத்துடன் கொழுப்பு சேர்ந்து குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்தினை அளிக்கும். சாம்பார் தாளிக்க, புளிக்குழம்பு, கூட்டு போன்றவற்றுடன் பயன்படுத்தலாம். சூடான அரிசி சாதத்துடன் சேர்த்து உண்ணலாம். நட்ஸ் சேர்த்து உணவு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாயாசம், அல்வா, கேசரி போன்ற உணவுகளில் இதனை சேர்க்கலாம். இதன் பலன்கள்: நாட்டு பசுவின் நெய்யில் சாச்சுரேட் கொழுப்பானது நிறைந்துள்ளது. இது உடலுக்கு நன்மையை தரும். உடலில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலின் அளவினை அதிகரித்து இரத்தத்தில் படிய விடாது. மூளை நரம்புகளை சுறுசுறுப்பாக்கும் ஊக்கியாக செயல்படுகிறது. மூளையின் செயல்திறனை அதிகரிக்க உதவும். அல்சீமர், மன அழுத்தம், செரிப்ரல் அட்ராபி என்னும் மூளை தொடர்பான பிரச்சனை போன்றவற்றைகளை தயாரிக்க பயன்படும் ஆயுர்வேத மருந்துகளில் பசுநெய் முக்கிய பொருளாக சேர்க்கப்படுகிறது. நன்றி.